கும்பலக்கா கும்பலக்கா கும்பல கும்பாலே, கும்பலக்கா கும்பலக்கா கும்பல கும்பாலே அப்படின்னு நம்ம கானா வினோத் பாடிக்கிட்டு இருக்காரு. இந்த பாட்டை எங்கேயோ கேட்டிருக்கமே. ஜும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பல ஜும்பாலே, ஜும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பல ஜும்பாலே. ஏன் இந்த பாட்டை பாடினாரு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுசா பார்க்கணும். ஆக்சுவலா திவாகரும் நம்ம கானா வினோத்தும் கார்டன் ஏரியால உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல கான்வர்சேஷன் வெடிக்குது. முதல்ல ஒருத்தனை ஒருத்தன் முகத்தை பாத்துக்கிறாங்க. மொரடா மொற அப்படின்ட்டு. பிக் பாஸ் வந்து கேமரா ஆங்கிள் திவாகருக்கும் வைக்கிறாரு, கானா வினோத்துக்கும் வைக்கிறாரு. பாருகிட்ட நான் பேசினா உனக்கு என்ன பிரச்சனை, நீ எதுக்கு குறுக்கால வர அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத் பேச ஆரம்பிக்கிறாரு. நான் அப்படிதாயா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த கான்வர்சேஷன் அப்படியே முத்துது. எலிமினேஷனுக்கு பயப்படுற ஆள் நீ, நீ எல்லாம் என்ன பார்த்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் வந்து கானா வினோத்தை பார்த்து சொல்றாரு. டேய் நான் விட்டு கொடுத்துருக்கேன்யா, போன வாரம் வந்து நான் எவிக்ஷனை வந்து விட்டு கொடுத்துருக்கேன், விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, உனக்கு ஒண்ணுனாலும் நான் விட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் இப்படியே கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கு. பிக் பாஸ் ஆடியன்ஸ் உட்காந்துக்கிட்டு சங்கீத ஸ்வரங்கள் ஏலே இருக்க இன்னும் இருக்க என்னவோ மயக்கம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்ரா, இன்னைக்கு நைட்டு நம்மளை இவங்க வச்சு செய்ய போறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கானா வினோத், இன்னைக்கு நைட்டு மட்டும் நீ கொரட்டை விடு மவனை, உன்னை நான் எழுப்பலைன்னா என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உள்ள போயிடுறாரு வீட்டுக்குள்ள. அதுக்கப்புறம் கான்வர்சேஷன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தொடருது. பெட்ரூம்ல வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்ப இந்த திவாகர் எவன் பிரச்சனை பண்ணாலும் வினோத்ன்ற பேரை சொல்றாராம். இப்ப எஃப்ஜே வந்து ஏதாவது பேசுறான் அப்படின்னா, ஏய் வினோத்தே, ஏ சுமார் மூஞ்சி குமாரே, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து பேசினாலும் வினோத்ன்றான். ஏய் நீ என்ன என்ன எழுது எல்லாத்துக்கும் என் பேரே சொல்லுற, நாளைக்கு ஸ்டேஷன்ல இழுத்து கொண்டு போய் விட்டா கூட என் பேரை சொல்லுவ போல இருக்குது, நாமினேஷன் ரூமுக்குள்ள போயிட்டு வினோத் அப்படின்னு என் பேரை சொல்லுவ போல இருக்குது, நாளைக்கு எது நடந்தாலும் என் பேரை சொல்லுவ போல இருக்குது, இனிமே அவ்வளவுதான், என் பேரை சொல்ற வேலை வச்சுக்கிறாத, அவ்வளவுதான் அப்படின்ட்டு வினோத் அவர்கள் வந்து பேச ஆரம்பிச்சது வேற லெவல்ல ஃபன்னா இருந்துச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சீரியஸா ஒரு விஷயத்த பண்றேன்னு பண்றாங்க. அது சம காமெடியாக சமூக ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. ஒரு கட்டத்துக்கு மேல நைட்டு பெட்ல ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. திவாகர் சட்டை இல்லாம உட்காந்துக்கிட்டு ஜோசியம், அதாவது கானா வினோத் வந்து திவாகருக்கு ஜோசியம் பாக்குறாரு. அப்பதான் உன் ராசி நட்சத்திரத்தை சொல்லு அப்படிங்கிறப்ப, என்னுடைய ராசி தனுசு ராசி, நான் இந்த மாதிரி கும்ப லக்கணம் அப்படின்னா, கும்ப லக்கணமா, கும்பலக்கா கும்பலக்கா கும்பல கும்பாலே, கும்பலக்கா கும்பலக்கா. டேய் இப்படி யாரும் ஜோசியம் பார்த்து நான் பார்த்தது இல்லையடா, என்ன கன்றாவிடா இது. மூன்றாம் பாதம் கும்ப லக்கணம் தனுசு ராசி, கல்யாண பாக்கியம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. கல்யாணம்லாம் ஆகும், ஆனா குழந்தை பாக்கியம் தான் இல்லை. என்னது சரி சரி, குழந்தை பிறக்கும். 2 குழந்தை பிறக்குமா? டேய், முதல்ல ஒரு குழந்தை பிறக்கும், அதுக்கப்புறம் 2வது குழந்தை பிறக்கும், குழந்தை பிறக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு யாரா நீங்க? சத்தியமா சொல்றேன், இந்த பிக் பாஸ் வரலாற்றுல நேற்று நைட்டு இந்த லைவை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி நான் உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்பட்டேன். எத்தனை பேர் லைவ் பார்த்தீங்களோ எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் தான். ஏன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா அப்படியே வேற லெவல்ல ஃபன்னா போன ஒரு நைட்டு நேற்று நைட்டு. இது மாதிரி வந்து வினோத்தும் திவாகரும் வேற லெவல்ல ஒரு ஃபன் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க சீரியஸா பேசுறதா நினைச்சுக்கிட்டு இவங்க பண்ணது வெளியில மிகப்பெரிய அளவுல ஒரு ஃபன்னா மக்கள் வந்து அதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்கன்றதான் உண்மை. யாரெல்லாம் இந்த கண்டென்ட்டை பார்த்தீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் கிளிப்பிங்ஸ் அதாயா பார்த்தேன், உண்மையிலேயே ரொம்ப ஃபீலிங்காக இருக்கு, லைவ் பார்த்துருக்கலாமோ அப்படின்னு. சரி ஓகே, மறக்காம வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க திவாகர் அண்ட் இந்த வினோத்தோடைய ஃபன் காம்போ எப்படி இருந்துச்சுன்னு. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. See in the next video. Bye bye.